ஓம் நம ஓம் நம என் அன்பு குழந்தையே இன்னும் சிறிது காலமே நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய் பொறுத்திரு உன்னுடைய கவலைகளையெல்லாம் தூரேறி உன்னுடைய துன்பங்கள் முடிவிற்கு வந்துவிட்டன ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என் மீது நம்பிக்கை வைத்த உடனேயே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான் உன் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என்னிடம் உள்ளது நீ வேண்டியது நடக்கப் போகின்றது நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போது நான் உன் கண்ணுக்கு தெரிவேன் இனி உன் வீட்டில் பஞ்சமே வராது பால் பொங்கும் ஆனந்தம் தாண்டவம் ஆடும் அஷ்டலட்சுமிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வேன் என் வாக்கு என்றும் பொய்யானதில்லை நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அத்தனையும் நான் நடத்தித் தருவேன் ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே உனது கஷ்டம் நஷ்டம் என்னவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும் அடுத்தவர்களுக்கு அது வரும் கதைதான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்துக்கொள் உனக்கு பக்கபலமாக என்றும் நான் உன்னுடன் இருப்பேன் வெற்றியுன் வாசல் தேடிவரும் ஒவ்வொரு நாள் விடியல் மூலம் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகின்றேன் என்பதை உணர்த்துகின்றேன் சரியாக அனைத்தையும் பயன்படுத்திக்கொள் அனைத்தும் மாறும் உனக்கான நல்லதை மட்டுமே நான் செய்து தருவேன் உன் வெற்றிக்கு நடுவில் தோன்றும் சித்தல்களை நான் இல்லாதொழிப்பேன் மனமலிமையுடன் நீ போராடு உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும் ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுத்து நீ நடுவில் நெற்கதியாக நிற்பதை போன்று உணர்கின்றாயா நீ நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கின்றாய் என்பதை மறந்து ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்கு கொண்டு வா அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே தான் உன்னை நான் தாங்குகின்றேன் என்பதை மனமாற உணர்வாய் எதற்குமே அஞ்சாதே எதையும் துணிந்து எதிர்த்து நீர் உனக்காக என் துணை என்றும் உனக்கு உண்டு மறவாதே ஓம் நம ஓம் நம